சேர்ந்து அந்த உடலை உணர்வூட்டுவதற்காக கொண்டு போய் சேர்த்தார்கள் என்றால், அந்த நேரத்தில் இந்த மஞ்சள் துண்டு மகாத்மா மானாட மயிலாட பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த மயிர் புடுங்கி, இவன் தான் தமிழர் காவலருங்கிறான், தமிழை வேணுங்கிறான், இவன் தான் தமிழை காக்க பிறவி எடுத்தேங்கிறான். அயோக்கிய பயலுக இவனுங்களெல்லாம் முற்று முழுசா தொடச்செறியறதுக்காக தான் naam tamilar katchi. இதுதான் naam tamilar katchi. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புறேன். கொடுங்கோலனாகவும் மிகப்பெரிய சர்வாதிகாரியாகவும் அறியப்பட்ட ஹிட்லரு அவருடைய அமைச்சரவைக்கு ஒரு நாள் போகும்போது ஒரு கோழியை காலை கட்டி கையில எடுத்துக்கிட்டு போறாரு அமைச்சரவை கூட்டத்துக்கு. போகும்போது கோழியோட ரெக்கையை ஒவ்வொன்றா புடுங்கி புடுங்கி போட்டுக்கிட்டே இருக்காரு. அமைச்சரவையில் இருக்கிறவங்க எல்லாரும் பயப்படுறாங்க, ஒரு சர்வாதிகாரி ஏதாவது சொன்னா கொன்னு போடுவான்னு சொல்லிட்டு, ஐயா இந்த கோழியை கொன்னுருங்களேன், எதுக்காக இந்த ஒவ்வொரு முடியா புடுங்கி புடுங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? ஹிட்லர் எதுவுமே பேசல, பேசாம ஒவ்வொரு முடியா புடுங்கி புடுங்கி போட்டுக்கிட்டே இருந்தார். கோழியினுடைய மொத்த சிறகையும் புடிங்காச்சு. இப்ப கோழியை கீழே விட்டுட்டார். வலி தாங்காம கோழி அலறுது, கீழே விட்டாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹிட்லர் தன்னுடைய கோட்டு பாக்கெட்ல இருந்து கம்பு சோளம் போன்ற கோழி தீவனத்தை எடுத்து அந்த கோழி கிட்ட காமிக்கிறாரு. அந்த கோழி வந்து கொத்தி தின்னுது. அப்ப என்ன புரியுது இதுல இருந்து? வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார கட்டணம், குப்பை வரி, இப்படி எல்லா வரிகளையும் போட்டு உன் உயிரை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு எடுத்துட்டு 4 வருஷம் கழிச்சு 5வது வருஷம் முடிய போற நேரத்துல, தேர்தல் வர்ற நேரத்துல வரி வரி வரின்னு போட்டு உன்னை பிழிஞ்சிட்டு இந்த பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுக்கிறாரு ஐயா ஸ்டாலின். இதுதான் இந்த கதையிலிருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம ரக்கையெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுட்டு நம்ம ரத்த நாளங்களை உறிஞ்சி குடிச்சிட்டு கடைசி காலத்துல 3000 ரூபா. இந்த 3000 ரூபாய் யாரு வீட்டுல இருந்து வந்துச்சு? கோபாலபுரத்துல இருந்து உங்க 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 பரம்பரை சொத்தை வித்துட்டீங்களா? அறிவாலயத்தை அடமானம் வச்சுட்டீங்களா? ஒவ்வொரு மந்திரிகளும் கோடி கோடியா கொட்டி வச்சிருக்கிறீங்களா? அதுல இருந்து கொடுத்தீங்களா? அயோக்கிய பயல்களா. 1947 சுதந்திரம் வாங்கினதுல இருந்து 2021 தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுடைய மொத்த கடன் 4.5 லட்சம் கோடி. இந்த 5 ஆண்டுகளில் 8 லட்சம் கோடியா இன்னொரு மடங்கு ஏறி இருக்குது. அந்த 4 லட்சம் கோடி எங்கடா போச்சு? என்னாச்சு? யாராச்சும் ஒரு கேள்வி. 3000 ரூபாய் கொடுக்குற, எப்படி கொடுப்ப? எங்க இருந்து கொடுக்குற? உன்னுடைய ஜிடிபி, உன்னுடைய பொருளாதாரம் உயர்ந்துருச்சா? தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ந்துருச்சா? எப்படி கொடுப்ப? எங்க இருந்து கொடுக்குற? எல்லாம் மக்களிடத்திலிருந்து வரியா புடுங்கி உனக்கே கொடுக்குற. அந்த கோழி துடிச்ச மாதிரி தான் நம்மளும் துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கணும். விரிவா பேசுறதுக்கு நேரம் இல்லை. எனக்கு பிறகு மிகப்பெரிய பேச்சாளர் ஐயா எங்களுடைய உடன் பிறந்தானும் உண்மையிலேயே பேராசிரியர். அவரு சாதாரண பேராசிரியர் இல்ல, உண்மையிலேயே பேராசிரியர். அந்த பேராசிரியர் ஜெயராம் கல்லூரியில பணியாற்றினாரு.
திமுக ஒரு பேராசிரியர் இருந்தாரு. அந்த பேராசிரியர் எப்படி தெரியுங்களா? தன் மகளோட கல்லூரிக்கு போன தோழியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பேராசிரியர். அவன் பேராசிரியர், அவன் இனமான பேராசிரியருங்க. ஆனா எங்க பேராசிரியர் அப்படியெல்லாம் இல்லைங்க. உண்மையிலேயே பேராசிரியர். ஜெயராம் கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றி இன்றைக்கு நீட் தேர்வு பயிற்சி எடுக்கிற மாணவர்களுக்கு சற்றேறக்குறைய 150 மாணவர்களை மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் மாற்றி நிற்கிற ஒரு மிகப்பெரிய அறிவாளி, ஒரு மிகப்பெரிய அரசியல் பாடத்தை நடத்துவதற்காக நம்மிடையே வந்து காத்திருக்கிறார். அவருக்கு தடையாக இல்லாமல் எனக்கு வாய்ப்பு வழங்கிய நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.